நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
அதிக மதிப்பெண் பெற்ற அரசு பள்ளி மாணவிகளுக்கு தங்க நாணயம், ரொக்க பரிசு வழங்கி கௌரவித்து பாராட்டு. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் ஒன்றியத்திற்கு உட்பட்ட குலசேகரம் அருகே சிறுபாலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு தங்க நாணயம் மற்றும் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. இந்த விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் ஜேம்ஸ் ராஜ் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக குலசேகரம் பேரூராட்சி தலைவி ஜெயந்தி, வட்டார கல்வி வளர்ச்சி அலுவலர் சப்பனா, முன்னாள் மாணவ சங்க தலைவர் தாஸ், எஸ்எம்சி தலைவர் ஹாசினி, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர் சிவகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். கடந்த வருடம் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்று தொண்ணூறு மதிப்பெண் பெற்ற மாணவி ஆர்த்திக்கு ரொக்கப்பணம் இருபதாயிரம் ரூபாய், இரண்டாவதாக இடம் பிடித்த ரெஜினாவுக்கு ரொக்கப்பணம் பதினைந்தாயிரம் ரூபாய், அறிவியல் பாடத்திற்கு நூறு மதிப்பெண் பெற்ற மாணவிக்கு தங்க நாணயம் பரிசாக வழங்கப்பட்டது. கணிதம் பாடத்திற்கு நூறு மதிப்பெண் பெற்ற மாணவிக்கு ரொக்கப்பணம் பத்தாயிரம் வழங்கப்பட்டு பாராட்டி கௌரவிக்கப்பட்டது. பள்ளி ஆசிரியர்களின் இந்த செயலை சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், பெற்றோர்கள் என அனைவரும் வியந்து பாராட்டினார்கள். இதுபோன்ற செயல்களின் மூலம் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கை உயர்ந்து உள்ளது. நிகழ்ச்சியில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு கேடயம், சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. விழாவினை தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக நடத்தினார்கள். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.